காத்தால டிவி எல்லாம் பிரண்டு போச்சு. மியூசிக் ப்ரோக்ராம் சரி, இந்த
ஒரு இயற்கை அனர்த்தத்தால் எங்களோட அந்த ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடுது. உண்மையாக வந்து இந்த ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் நிறுவனங்கள் நடத்த இருந்த இந்த ஜீ தமிழ் லிட்டில் சாம்ப்ஸ் ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் வந்து நடக்க இருந்தது.
காத்தால டிவி எல்லாம் பிரண்டு போச்சு. மியூசிக் ப்ரோக்ராம் சரி, இந்த கதிரை எல்லாம் சரி, இந்த டிவி பிரண்டு போச்சு. இந்த டிவி எல்லாம் பிரண்டு போச்சு. கதிரை எல்லாம் சரி, இந்த கோஸ்ட் சரி, டிவி எல்லாம் டிஸ்பிளே போச்சு. அச்சோர் அச்சோர் எல்லாம் சரி, எல்லாம் சரி.
ரைட், சொந்தங்கள் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு இயற்கை அனர்த்தத்தால் எங்களோட அந்த ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடுது. உண்மையாக வந்து இந்த ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் நிறுவனங்கள் நடத்த இருந்த இந்த ஜீ தமிழ் லிட்டில் சாம்ப்ஸ் ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் வந்து நடக்க இருந்தது. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு வெல் பேக் ஒரு 5000 பீப்புளோட எல்லாமே ஃபுல்லாக ஒரு வெல் நல்ல ஒரு நிலைமையில வந்து நடத்த இருந்த ப்ரோக்ராம் வந்து சரியாக வந்து நாங்கள் ப்ரோக்ராம் தொடங்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னம் வந்து இயற்கை சரியான கடும் காற்றோடு சேர்ந்து ஒரு மழையோடு வந்ததால் அந்த ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணலாம் போயிடுது. உண்மையிலே வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் மக்கள்கிட்ட வந்து இயற்கை அனர்த்தம் செய்த வேலை. ஆனால் நாங்கள் இந்த இடத்துல வந்து மன்னிப்பு கோர்றோம். ஆனால் இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் வித்தின் 5 டேஸில் இதை வந்து எப்போ நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லி அந்த டேட் அறிவிக்க இருக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் கட்டாயம் யாழ் மண்ணில் திருப்பி நடக்கும். அதுக்கு நாங்கள் முழு உத்தரவாதம். அதாவது வந்து இன்னொரு 5 நாளைக்குள்ள என்ன நாள் எந்த இடத்துல இதை விட நாங்கள் இன்னும் சிறப்பாக பர்ஃபெக்டாக செய்வோம்ன்றதை மக்களுக்கு நாங்கள் உறுதிமொழி அளிக்கிறோம். அதோட உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன் என்றால், அந்த நீங்கள் டிக்கெட்டை கீப்பப் பண்ணுங்க. அந்த டிக்கெட் நீங்கள் கையில் வச்சிருந்தா அந்த டிக்கெட்டோட உங்களுக்கு திருப்பி நடக்க போகிற ப்ரோக்ராமுக்கு நாங்கள் அதை அலோட் பண்ணுவோம். அதைத்தான் நாங்கள் உடனடியாக இந்த காணொலியை பதிவு செய்கிறதுக்கான முக்கிய காரணமாக தான் என்றால், தயவு செய்து அந்த டிக்கெட் எல்லாத்தையும் நீங்கள் கீப்பப் பண்ணுவோம். அந்த டிக்கெட்டோட நீங்கள் திருப்பி ரீஎன்ட்ரி ஆகல உங்களை அதை அந்த டிக்கெட்டோடய நாங்கள் விடுவோம். இந்த ப்ரோக்ராம் கட்டாயம் திரும்ப திரும்ப மீள் உறுதியாக வைக்கிறோம். இந்த கட்டாயம் இந்த ப்ரோக்ராம் திருப்பி நடக்கும். நாங்கள் வித்தின் 5 டேஸுக்குள்ள அந்த டேட் வந்து எப்போன்றதை திருப்பி உங்களுக்கு ரீகன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த ப்ரோக்ராம் ஒரு 15-20 நாளைக்கு நாங்கள் திருப்பி செய்கிறதுக்கான முழு ஏற்பாடும் திருப்பி செய்து கொண்டிருக்கிறோம். உடனடியாகவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு.
ஆகவே எங்களுக்கு தயவு செய்து இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். கட்டாயம் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் திருப்ப செய்வோம், நாங்கள் வடிவ செய்வோம்ன்றதை உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறோம். தயவுசெய்து இந்த டிக்கெட் எல்லாத்தையுமே கையில் வச்சிருவோம். நாங்கள் திருப்ப வந்து வரைக்கும் அந்த டிக்கெட்டோடு உங்களை அனுமதிப்போம். நன்றி, வணக்கம்.